பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பொதுவா எல்லாருமே ஜாதகத்துல ராகு கேதுனா ரொம்ப பயப்படுறோம். லக்னத்துல ராகு இருந்தாலும் சரி, ரெண்டாம் வீட்டுல எட்டாம் வீட்டுல ராகு கேது இருந்தாலும் கால சர்ப்பதோஷம்னு எதையாவது நம்ம ஜோசிக்கிறோம், எதையாவது ஒண்ணு சொல்லி பாவம் அவங்கள கலங்கடிச்சிடறோம். ராகு கேது தோஷங்களை பற்றி பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய கோயில் இருக்கு. அந்த கோயில்ல நீங்க எந்த கோயில் உங்களால முடியுதோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக நீங்கிவிடும். காளஹஸ்தி, இங்கு காளாத்திநாதரின் உருவிலே ராகுவும் ஞான பிரசன்ன தேவியின் உடலிலே கேதுவும் இருப்பதாக ஐதீகம். அதனாலதான் சூரிய சந்திர கிரகண காலங்களை கூட இந்த கோயில மூடுறதில்லை. மற்ற எல்லா கோயிலையும் கிரகண காலங்கள்ல மூடியிருப்பாங்க. ஆனா இங்க வந்து ராகு கேது ராசி மண்டலத்திலே அப்பிரதட்சணமாக எங்கி வரும்போல இங்க இந்த கோயில வலம் வருவது கூட அப்பிரதட்சணமா தான் வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆகையினால எல்லா கிழமைகளும் முக்கியமாக சோமவாரத்திலே நம்ம வந்து திங்கட்கிழமை பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. சிவாலயம் அப்படின்னாலே திங்கட்கிழமை அந்த சோமவாரத்துல பரிகாரங்கள், அந்த பூஜைகள் துவங்குவது மிக நல்லது. ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்க அவருடைய பரிகாரத்துக்கு உண்டான பலன் இங்க கிட்டும். அதே போல ராமேஸ்வரத்துல திருக்களர் ராமேஸ்வரம் போன்ற தலங்களிலும் ஈசனை வழிபாடு செய்தால் இங்க வந்து அங்க பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல தேவி பட்டணம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ராமபிரான் வழிபட்ட நவக்கிரக ஸ்தலங்கள் இருக்கின்றது. அந்த நவக்கிரகங்களை வழிபட்டு விட்டு ராமேஸ்வரம் சென்று வழிபாடு செய்தால் ராகு தோஷம் மட்டுமல்லாமல் அனைத்து வகையான தோஷங்களும் நேரும் நீங்கும். திருப்பாம்பரம், திருப்பாம்பரம்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து அதிகமான ராகுவினால் மனச்சோர்வு கொண்டவர்கள் இந்த தலத்திற்கு சென்று வந்தால் உடனடியாக மனச்சோர்வு நீங்கும், ராகு தோஷமும் நீங்கும். நாகர்கோவில், இங்க வந்து நாகநாதர் கோவில்ல நாகராஜன் விசேஷமானவர். ஆயில்ய நட்சத்திரின் அதிதேவதையாக இவை இருப்பதால் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படும். திருச்செங்கோடு, இங்கதான் வந்து சிவன் வந்து அர்த்தநாரீஸ்வரராக ஆண் பாதி பெண் பாதியாக சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரராக இருக்கின்றார். இங்க வந்து சிவனும் சக்கிய சக்தியும் ஐக்கியமாகி இருக்கின்றார்கள். நம்ம கேதார கௌரி விரதத்தின் மகிமையால் உமையவள் வந்து சிவனோடு இரண்டரை கலந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்ததால் இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் உதயமானார். பேரையூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகநாதர் கோவில்ல வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் திருமண தடை நீங்கும். கோயில் மதில் சுவர் முதல் கோயில் உட்புறங்களிலும் ஆயிரக்கணக்கான சர்ப கிரக விக்கிரங்கள் இருக்கின்றன. ராகுவின் அதிதேவதையான துர்க்கை, காளி, கருமாரி போன்ற தெய்வங்களை வழிபட்டாலும் ராகுனுடைய அருள் பெறலாம். அதனாலதான் பொதுவா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்ல பஞ்சமி திதி வர்ற அன்னைக்கு நம்ம துர்கா பூஜை இல்ல வராகி அம்மன் வழிபாடு செய்வது ராகுவினுடைய தோஷத்தை நீக்கும். அஷ்ட அஷ்டத அஷ்டதஜ புஜ மகாலட்சுமி துர்கா கோயில் புதுக்கோட்டையில உள்ள புவனேஸ்வரி அவதூத வித்யாபீடத்திலே துர்காதேவியை வழிபட்டால் ராகுவின் அருள் பெறலாம். ஜாதகத்திலே ராகு சுக்கிரன் இணைந்தவர்கள் ஸ்ரீ அஷ்டதஜ புஜ மகாலட்சுமி துர்காதேவி வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிட்டும். ஸ்ரீ அரியநாச்சியம்மன் சிவனும் சக்தியும் நின்ற கோலம் திருச்செங்கோடு சிவசக்தி அமர்ந்த நிலையில் உள்ள அரியநாச்சியின் இதற்கு அருகில் உள்ள இடம் அரியநாச்சி அம்மன். இதான் ஜாதகத்துல ராகு செவ்வாய் இருந்தவர்கள் இந்த கோவிலே வழிபாடு செய்தால் அந்த ராகு செவ்வாயினுடைய இணைவினால வரக்கூடிய பிரதி அனுகூலங்கள் விடுபட்டு போகும். காளி வழிபாடு சிதம்பரம் தில்லைகாளி, உறையூர் வெக்காளி, சிவகங்கை வெட்டுளைய காளியம்மன், மடப்புரம் பத்திரகாளி போன்ற காளியன்னை வழிபட்டாலும் ராகு தோஷம் நீங்கி ராகுவின் அருள் பெறலாம். பஞ்சமி திதியில நாகங்களுக்கு மிகவும் புனிதமான திதி. இந்த நாள்ல தான் நாகலோகத்தை பிரம்மார் படைத்ததாக கூறுவார்கள். பஞ்சமி திதியில விரதம் இருந்து நாகதேவதைகளை வழிபட்டால் நாகதோஷம் நீங்கி ராகுதோஷம் நீங்கி ராகுவின் அருள் பெறலாம். புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செய்தாலும் ராகுவினுடைய அருள் பெறலாம். அதனாலதான் இப்பெல்லாம் பஞ்சமி திதியில வராகி அம்மன் வழிபாடு பிரபலமாக எல்லா கோயிலையும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீரங்கத்திலே உள்ள ஆதிசேஷன் மேல் படுத்துறங்கும் அரங்கநாதருக்கு எதிரில் உள்ள உடல் முழுவதும் நாகங்கள் அணிகலன்களாக அணிந்திருக்கும் கருடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாருக்கு செல்லும் வழியிலே ஒரு கையில அமிர்த கலசத்தையும் ஒரு கையில் நாகத்தையும் பிடித்து வைத்திருக்கும் கருடாழ்வாரங்கரை வணங்கி வழிபாடு செய்தாலும் ராகுதோஷம் நீங்கும். ஆதிசேஷன் பூஜித்து அருள் பெற்ற ஸ்தலம் சென்னை திருவொற்றியூர் ஸ்தலம். இங்குள்ள வடிவுடையம்மன் உடனுரை படம்பக்கநாதர் மற்றும் மாணிக்க தியாகேஸ்வரரை வணங்குங்கள். ராகு கேதுவில் ஏற்பட்ட தோஷத்தில் விடுபட்டு பலன் பெறுங்கள். கும்பகோணம் மயிலாடுதுறை இடையே உள்ள கதிராமங்கலம் நவமி திதி அன்றைக்கு இங்கு சென்று காவிரியிலே நீராடி வனதுர்க்கை அம்மனை வழிபாடு செய்தால் ராகுவால் ஏற்படும் தீமை விலகும். கும்பகோணம் மயிலாடுதுறை இடையே உள்ள கதிராமங்கலம் நவமி திதி என்று இங்கு சென்று காவிரியிலே நீரடைய நீராடினால் எல்லா வளமும் கிட்டும். சிவகங்கை அருகில் உள்ள காளையார் கோவிலுக்கு சென்று கொண்டிந்திய மகரிஷி மற்றும் நாகங்களின் அரசன் வழிபாடு செய்த ஸ்ரீ மகமாயி அம்மன் காலகால காலேஸ்வரரை வழிபாடு செய்தால் ராகு கேதுவால் ஏற்படும் தீமைகள் விலகும். காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் ஆலயம் சென்று அவரை வழிபாடு செல்வதுடன் கொள்ளு, உளுந்து மற்றும் பிரவுன் கலர் துணிகளை தானம் செய்யுங்கள். பசுவுக்கு அகத்திக்கீரை இல்லை ஏதாவது தானம் பண்ணுங்க. ஸ்ரீ வாஞ்சியம் நன்னிலம் குடவாசல் பேருந்து நிலையத்தில் உள்ள வாஞ்சிநாதேஸ்வரர் ஆலயத்திற்கு நாக தீர்த்தத்தில் நாகதோஷத்தால் நீண்ட நாட்கள் திருமணமாகாதவர்கள் நீராடி நாகநாத சுவாமியையும் நாகராஜரையும் பிரார்த்தனை செய்தால் விரைவிலே திருமண பாக்கியம் கிட்டும். விருத்தாச்சலத்திற்கு தெற்கே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நாகேந்திர பட்டணம் எனும் ஊரில் நீலமலர் கன்னியம்மை உடனுரை நீலகண்ட நாயகேஸ்வரை வணங்குகள் ராகு கேது தோஷங்கள் நீங்கும். திருப்பத்தூர் திண்டுக்கல் சாலையில சிங்கம்புணரிக்கு அருகில் உள்ள பிரான் மலையில இருக்கக்கூடிய நாகராஜன் வழிபட்ட குயிலமுக நாயகி கொடுங்கன்றீஸ்வரரை தேன் தினை மாவு கலந்து வழிபாடு செய்யலாம். சென்னை மயிலாப்பூரிலே இருக்கக்கூடிய அருள்மிகு முண்டக கன்னியம்மனை மனமுருக வணங்கி வழிபட்டாலும் ராகு கேதுவினால் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். திருச்சி சென்று இந்த இந்திரனும் நாககன்னியிலும் வணங்கி வழிபட்ட அருள்மிகு மட்டுவார் குழலம்மை உடனுரை தாயுமானவரை வணங்கி வந்தால் வாழ்விலே சுபிட்சம் ஏற்படும். ஆக சர்ப தோஷம் உள்ளவர்கள் பாம்பு புற்றிற்கு மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வைத்து எலுமிச்சையை புற்றின் மேல் வைத்து புற்றினில் பால் விட்டு முடிந்தவர்கள் ஒரு முட்டையும் வைத்து வழிபாடு செய்து மூன்று முறையை சுத்தி வந்தால் நலம் கிட்டும். நாகபஞ்சமி என்று ஒன்பது முறை வலம் வர வேண்டும். குடும்ப நலம், மகப்பேறு, சிரமமில்லாத பிரசவம் ஏற்படும். ராகு கேது தசை நடப்பில் உள்ளவர்கள் நோய் நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். ஆக திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சியிலே அருகிலே இருக்கக்கூடிய மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வணங்கி நினைத்ததை அடைவீர்கள். திருத்தணிக்கு அருகில் உள்ள திருவாலங்காடு சென்று முஞ்சிகேச முனிவரும் கார்கோடனும் வழிபட்ட வண்டார் குழலம்மை உடனுரை ஊர்த்துவ தாண்டவரை வணங்கி ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுவு காணுங்கள். இந்த மாதிரி ஒரு இருபத்தெட்டு ஸ்தலங்கள் சொல்லியிருக்கேன். உங்களால எந்த ஸ்தலங்களுக்கு போக முடியுமோ போய் அந்த தெய்வத்தை வணங்கி பரிகாரத்தை பெறுங்கள். இல்லைன்னா உங்கள் வீடு ஊருக்கு அருகிலே இருக்கக்கூடிய புற்று கோயில் இல்லைன்னா வராகியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை அன்று சென்று நீங்க வழிபாடு செய்தால் எல்லாம் வளமும் நலமும் கிட்டும். ராகு கேது தோஷ பிடியிலிருந்து தப்பிக்கலாம் என்று கூறி வாழ்க என்று வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.